ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் Stolen Love அப்படின்ற சைனீஸ் வெப் சீரிஸோடைய எபிசோட் நம்பர் 32 தான் பார்க்க போகிறோம். போன எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கதைக்குள்ளே போகலாம். போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை காப்பாற்ற ஹீரோ வந்து காப்பாற்றி கூட்டிக்கிட்டு குரோன் பிரின்ஸை வந்து தள்ளி விட்டு அவனை அங்கேருந்து தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயினை காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம சாக்கிட்டையும் வந்து விட்டுருவான். அதாவது அவன் பையனையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிடுவான். அங்கே போனால் தான் தெரியுது சாக்கு விஷம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதோடு தான் இந்த எபிசோடு முடிஞ்சுங்க. இதோடவே இந்த 32 எபிசோடை கண்டினியூ பண்ணுறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் விஷமுறிவுக்கு எல்லாத்தையும் செஞ்சு பார்க்குறாங்க. ஆனால் ஒன்றும் முடியல. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ ஹீரோயின் எங்கே வந்திருக்காங்கன்னா குரோன் பிரின்ஸுக்கிட்ட வந்திருக்காங்க. குரோன் பிரின்ஸுக்கிட்ட வந்து நான் உங்களுக்காக வேலை செய்ய விரும்புகிறேன், அது மட்டும் இல்லாமல் ஆனால் எனக்கு அந்த மாற்று மருந்தை மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்க, குரோன் பிரின்ஸ் என்ன சொல்கிறேன்னா, சரி நான் உனக்காக அந்த மாற்று மருந்தை கொடுக்குறேன், ஆனால் மொத்தமாக கொடுக்க மாட்டேன். நீ ஃபஸ்ட்டு எனக்கு அந்த ஸ்க்ரோலை எடுத்துகிட்டு வந்து கொடு. அந்த ஸ்க்ரோலை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தினா இந்த மாற்று மருந்தில் ஒரு பகுதியை மட்டும் நான் உனக்கு கொடுக்குறேன். ஏன்னா இது மொத்தமும் 3 வாட்டி கொடுக்கணும். நீ ஒவ்வொரு வேலையும் எனக்காக செஞ்சினா நான் ஒவ்வொரு வாட்டி உனக்கு அந்த மாற்று மருந்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினையே வந்து மேனிப்புலேட் பண்ண ஆரம்பிக்கிறான். என்ன பண்ணி தொலைக்கிறது, அவன் புள்ளையை காப்பாற்றி ஆகணுமே. அதனால வந்து ஹீரோயினும் சரி நான் கொடுக்குறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறா. அதே போல் எங்கள் பார் கண்டிப்பாக கொடுக்கணும், அது எங்கிட்ட தான் இருக்கும் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி மிரட்டிக்கிட்டு இருக்கான். சரி இவ்வளோ வேறு வழி இல்லை, நான் அந்த ஸ்க்ரோலை கண்டிப்பாக உங்களுக்கு கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினையும் ஒத்துக்கிட்டு நல்ல பொண்ணு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு க்ரோன் பிரின்ஸ் வந்து ரொம்ப கலாய்க்கிறான், நக்கலாக கலாய்க்கிறான். ஆனால் ஹீரோயினுக்கு கோபம் வருது. இருந்தாலும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அந்த மாற்று மருந்தை வாங்கிட்டு வந்து சாக்கிட்ட கொடுத்துட்டு திரும்பவும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. எதுக்கு ஹீரோ கூட இருந்து இப்போ நம்ம சாவை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக ஜூ மேன்ஷனுக்கே வந்துட்டா. ஜூ மேன்ஷனுக்கு வந்துட்டு ரொம்பவும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஏன் இப்போ மாற்று மருந்து இருக்குது, ஆனால் ஒரு பகுதி தான் இருக்குது, சுத்தமாக நல்லாகாது இல்லையா. அதனால இந்த பக்கம் ஹீரோவும் ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்கான் மாற்று மருந்தை சாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. சா வந்து அப்படியே கொஞ்சம் மயக்க நிலையில தான் இருக்கான். யோசிச்சுட்டே இருக்கா ஹீரோயின், என்ன பண்ணுறது வேறு என்ன பண்ணி தொலைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம யானியோ வரான். யானியோ வந்து வந்துட்டியா வீட்டுக்கு, நான் வரமாட்டேன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட கேட்க, சரி சாக்கு உனக்கு அவன் விஷம் கொடுத்தது தெரியுமா தெரியாதா, உனக்கு தெரியாமல் அவன் எதையும் செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்க, அப்போது யோசித்து பார்க்குறான், விஷமா என்னது அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காகனா உண்மையிலேயே ஒரு வாட்டி என்ன சொல்லியிருப்பானா, இங்கே பாரு அவங்க கண்டிப்பாக வந்து லேடி இன்சார்ஜ் ஆகிட்டானா ஏதாவது பண்ணுவா, பண்ணி ஒரு வேளை உண்மையெல்லாம் தெரிஞ்சால் நம்ம தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி உன் பையனுக்கு விஷத்தை கொடுக்குறதா, அதை யார் செய்யணும்னு நீ தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குரோன் பிரின்ஸ் வந்து யானிக்கிட்ட சொல்ல, அவன் என்ன சொல்லுவான், அவன் சின்ன பையன் இதெல்லாம் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு குரோன் பிரின்ஸ் கிட்ட சொல்லிட்டு இருப்பான். ஆனால் அதை யோசித்து பார்த்து உண்மையிலேயே அவன் விஷத்தை கொடுத்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு யானிக்கு வந்து பயங்கரமாக வந்து கோபம் வருது. நீ எதுவுமே பண்ணல, ஒரு அப்பனாக இருந்துக்கிட்டு அவனுக்கு விஷம் கொடுக்க உனக்கு எவ்வளோ துணிச்சல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வேறு கத்தி கூப்பாடு போட்டு அப்படியே அவளை விரட்டி விட்டுற, நான் கண்டிப்பாக செய்வேன் உனக்காக, யானியுக்காக நான் கண்டிப்பாக செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு யானி என்ன பண்ணுறான்னா சாக்காக அங்கே வராங்க. எங்கே அவங்க அம்மா கிட்ட, அவங்க அம்மாவை காட்டுறாங்க. ஏதோ கொஞ்சம் இவங்களுக்கு உடம்பு முடியல போல் சூப்பெல்லாம் கொடுத்துட்ருக்க. அந்த அம்மா என்ன பேசிகிட்டு இருக்கு, இங்கே ரொம்ப வந்து சந்தோஷம்டா சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மகன் வந்ததை பேசிகிட்டு இருக்காங்க. எதுக்காக உன் பொண்டாட்டியை இன்சார்ஜ் ஆக்கிட்ட, அதுக்கப்புறம் என்ன அவ்வளோதான் சொல்லிட்டு, இன்சார்ஜ் ஆனால் மட்டும் போதாதம்மா, நீங்களும் காலியாகணும், அதே போல் யான்றுவும் வந்து காலியாகணும், கண்டிப்பாக யான்ரு வந்துடுவான்ல அப்படின்னு சொல்லிட்டு அவள் பேசிகிட்டு இருக்கிறத கேட்டுட்டு, யான்ருவா அவன்லாம் வரமாட்டான், அவன் கதையை நான் எப்பயோ முடிக்க சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யானி சொல்ல, டேய் அவன் உனக்கு தம்பிடா, அவனை போய் ஏன்டா முடிக்க சொன்ன அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க, தம்பியா, நான் தான் அவனை தம்பி அப்படின்னு பார்த்தேன், நீங்கள் அவனை புள்ளன்னு பார்த்தீங்க, ஆனால் என்ன புள்ளன்னு பார்த்தீங்களா, நீங்கள் எனக்கு அம்மாவே கிடையாது, இருந்தாலையும் என்ன உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்க, எனக்கு எப்படியா 15 வருஷத்துக்கு முன்னே என்னை ஆற்றுல தள்ளி கொல்ல பார்த்தீங்களே, அங்கேயும் சாகலை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சாத்துல விஷத்தை வச்சிங்களே, அப்போவே கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் நான் எப்போவும் சரி அதெல்லாம் விட்டுடலாம் போனால் போகுது அப்படின்னு பார்த்தா நீங்கள் மேலும் மேலும் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இப்போ அவன் வந்தானா நான் ஒரு மேடோட புள்ள அப்படின்னு தெரிஞ்சு என்னை வெளியேற்றிடுவீங்க. ஆனால் அது எனக்கு துரோகம் அது பண்ணுறது, அதனால் நான் அவன் கதையை அப்போவே முடிக்க சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யானையும் ஒரு வில்லத்தனமான ஃப்ளானை போட்டு இவளுக்கும் விஷத்தை கொடுத்துட்ருக்காங்க. அவள் அப்படியே அவங்க அம்மா அங்கே சாக அப்படியே அங்கேருந்து கட் பண்ணி இங்கே குரோன் பிரின்ஸை காட்டுறாங்க. ஹீரோயின்கிட்ட அந்த ஸ்க்ரோலை கொண்டு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்க, சரி நான் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து என்ன பண்ணுறான்னா அவகிட்ட கொடுக்க, நல்லது நல்லது, சரி அடுத்தது நான் என்ன சொல்கிறேனோ அதை செஞ்சே ஆகணும், இதை எடுத்துகிட்டு போயிட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டரை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதாவது ஹீரோ வந்து ஹீரோவுடைய படையை எல்லாத்தையுமே அந்த இடத்துலேருந்து நகர்த்தி வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணணும். அப்படி ஷிஃப்ட் பண்ணாங்கன்னா ஹீரோடைய கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குரோன் பிரின்ஸ் வந்து பிளானாக போட்டிருக்கா. இது எல்லாத்தையுமே வந்து ஹீரோயின் சொல்லிட்டு, இது என்னால் வேறு வழி என்ன பண்ண முடியாது, ஆனால் இதுக்கான இன்னொரு வழி ஒன்று இருக்குது, இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா இங்கிருந்து நீங்கள் போகிறீங்கள அங்கே காட்டு பக்கமாக போயிட்டு ஷிஃப்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து அதை தான் பிளான் பண்ணியிருக்கான் ஏன் குரோன் பிரின்ஸு, அதை வச்சே நம்ம வந்து அவனை காலி பண்ணிடலாம். இது ஏன்னா அவன் அன்அஃபிஷியலாக அவங்க அப்பாவுக்கு தெரியாமல், அதாவது மெஜஸ்டிக்கு தெரியாமல் தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கா. இதில் அந்த சீலும் இருக்குது, அந்த சீலை வச்சு நம்ம கண்டிப்பாக வந்து அவனை தண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா அந்த ஆர்டரை எடுத்துகிட்டு வந்து ஹீரோ கிட்ட கொடுக்குறாங்க. எல்லாமே குரோன் பிரின்ஸ் வேலை தான். இப்போ பார்த்துக்கங்க, இவங்களால் வேறு என்ன வழி பண்ண முடியல. இப்போ இவ அவளுக்காக வேலை செய்யலை அப்படின்னா சாவுடைய உயிர் போயிடும். இப்போ ஹீரோ அங்கே போலனாலையும் இவ ஹீரோவை காப்பாற்றுற அப்படின்னு சொன்னான்னா சாவோட உயிர் போயிடும். எப்படி இருந்தாலையும் மாற்றி மாற்றி இவங்க ரெண்டு பேரும் இப்போ க்ரோன் பிரின்ஸ் சொல்கிறத தான் செய்யாகும், அதனால வந்து நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து கொடுத்துட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. கொடுத்துட்டு போகும்போதே என்ன பண்ணுறான்னா, எனக்காக ஏதாவது ஒன்று செய்யணும் இல்லையா, அதனால வந்து நான் உனக்கு ஒன்று தரேன், இதை வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு எது அந்த சிம்பிளை தராங்க. அதாவது என்னுடைய படையை வந்து நீ வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ என்ன பண்ணுறான்னா அந்த ஒரு சிம்பிள் இருக்கும். அதாவது ஒவ்வொரு தளபதிக்கும் ஒரு வகையான சிம்பிள் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை காட்டினோமா அங்க அடையாளம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதை கொடுத்துட்டு வந்திருப்பான். எதுக்காக அங்கே கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட நம்ம டூ கேட்டுட்டு இருக்கான். அப்படியே அங்கேருந்து கட் பண்ணி குரோன் பிரின்ஸுக்கிட்ட வந்து நான் கொடுத்துட்டேன், கண்டிப்பாக அவங்க படையை வந்து இந்த பக்கம் காட்டுக்குள்ளே கொண்டு போயிடுவாங்க, நீங்கள் கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல, வேறு எதுவும் பண்ணலல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் நெக்கில் கேட்க அப்படியே இந்த எபிசோட் முடியுதுங்க. அடுத்தடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். பாய்.